இல்ல, ஒரே ஒரு தெய்வம் இயேசு மட்டுமே. ஏன் இதை சொல்லுகிறோம் என்று சொன்னால், பாவத்திலே விழுந்த மனிதன், அதாவது மனிதனை கடவுள் பாவம் இல்லாதவனாய் உண்டாக்கினார். கா- மனிதனை கடவுள் உண்டாக்கின போது அவனுக்குள்ள ஒரு பாவமும் இல்லை. ஆனால் அவன் கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் கடவுள் கடவுளுடைய கட்டளைகளை மீறி நடந்தபடியினாலே, ஆண்டவருடைய கட்டளைகளை மீறி அவன் தன் இஷ்டப்படி நடந்தபடியினாலே மனிதர்களுக்குள் பாவம் பிரவேசித்தது. இந்த பாவம் பிரவேசித்த பிறகு அந்த கட்டளைகளை மீறும்படியாய் அவனை ஏவினது பிசாசு என்று சொல்லப்படுகிற கொடிய சாத்தான். நமக்கு தெரியும், நம்ம நல்லா வாழணும்னு நினைக்கும் போது நமக்குள்ள சில தீய எண்ணங்கள் உருவாகும். புகை பழக்கத்தை, குடிக்க குடிக்கிற பழக்கத்தை விடணும்னு நினைக்கும் போது இதை விடாதபடி நம்மளை ஒரு பக்கமா இழுக்கிற ஒரு சக்தி இருக்கிறது. அதுதான் சாத்தான், பிசாசு என்று சொல்லுகிற சக்தி. இந்த பிசாசு சாத்தான் நம்மை கெட்ட வழியில் கொண்டு செல்ல நினைக்கும் போது அதிலிருந்து சாத்தானை ஜெயித்த ஒரே ஒரு தெய்வம் இயேசு கிறிஸ்து நமக்கு உதவி செய்கிறார். அவர் நம்மை பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் விடுவிக்கிறார். நம்முடைய குற்ற